ஹாய் ஈவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். தேவார பாடல்கள் பாடப்பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவதலங்களில் கொங்கு நாட்டில் அமைஞ்சிருக்கிற நாமக்கல் மாவட்டத்தில் இரண்டு சிவ ஆலயங்கள் அமைந்துள்ளது. அதில் ஒன்று வந்து கொல்லிமலையில் இருக்குது, மற்றொன்று தான் திருச்செங்கோட்டில் அமைஞ்சிருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் தான் பார்க்க வந்திருக்கிறோம். நிறையா பக்தர்கள் வந்து போய் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. நம்மளுடைய அறுபத்தி மூணு நாயன்மார்களை வந்து திருஞான சம்பந்தரால் தேவார பாடல்கள் பாடப்பெற்ற ஒரு சிறப்புமிக்க சிவாலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த கோவில் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோட்டில் மலை மேலே அமைஞ்சிருக்குது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலம். மேலே வந்து மலையேற நம்ம ஆரம்பித்தாச்சு. கீழே படி வழியாக போகணுன்னா ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுகள் இருக்குது. இல்லைன்னா நம்ம வண்டி பஸ்ஸு மேலே போகுது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக வந்து இரண்டு பேருந்துகள் வந்து மலை மேலே கிட்ட வரலுமே பக்தர்களை கொண்டு இறக்கி விட்டு மறுபடியும் அவங்கள வந்து கீழே வரலுமே கொண்டு வந்து விடுறதுக்கு பல வசதிகள் வந்து செய்திருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையான திருத்தலமாக இருந்தது. நம்ம மேலே போகிற மலையை வந்து பெரிய ஒரு மலை, அந்த மலையில் சுற்றி வந்து ரோடு அமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக நீட்டாகவும் இருந்தது. ஒவ்வொரு வளைவுக்கும் வந்து கண்ணாடி வந்து கொடுத்துருக்குறாங்க. மேலேருந்து இறங்கும் வண்டிகளும் கீழேருந்து போகிற வண்டிகளும் அதில் வந்து பார்த்து அவங்க சைடு கொடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நடு மலையில் வந்து அந்த ரோட்டில் போகிறப்ப கீழே இருக்கிற அந்த நிலப்பரப்பும் அது மேலே இருக்கிற மரங்களும் அதுக்கு பக்கத்தில் சின்ன சின்ன வீடுகளும் மேலே வந்து மேகக்கூட்டங்களையும் பார்க்குறப்ப ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப பிரைட்டாக இருந்தது. வெயில் ஜாஸ்தியாக இருந்தனால பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இப்படி ஒரு ட்ராவல் பண்ணி நம்ம போய் ஈசனை பார்க்குறது கைலாயத்துக்கே போன மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. சிவ தலங்களே ரொம்ப மலை உயரத்தில் இருக்கிறது இந்த சிவன் ஆலயம்தான். கீழே அடிவாரத்துலேருந்து மலை வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். போகிறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம போயிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறப்ப நம்ம வந்த பாதை வந்து அந்த மலையோட நடுவில் வந்து ரோடு இருக்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். கோவிலோட ஃபுல் விவரமுமே இந்த வீடியோவில் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதுக்கு முன்னாடி வந்து கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் உங்களுக்கு பகிரவும் செய்யுங்க. நம்ம வந்து சிவபெருமானை பார்க்கறது ஒரு அற்புதமான ஒரு காட்சி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானோட ஒரு முக்கியமான திருத்தலத்தையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெருமாளோட விஷ்ணு பகவானோட ஆலயமும் அங்கே இருக்குது. அவங்களையும் பார்த்து நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். ஒரே ஆலயத்தில் வந்து அவ்வளோ சந்நிதிகள் கொண்ட ஒரு சிறந்த ஒரு திருத்தலம் தான் திருச்செங்கோட்டில் அமைஞ்சிருக்கு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம். மலை மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி போகிற ரோடும் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே பின்னாடி திரும்பி பார்க்குறப்ப அந்த வியூ வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக அமைஞ்சிருந்தது. நீங்களும் நம்மளோடய அப்படியே ட்ராவல் பண்ணி வர்ற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கோவிலுக்கு மேலே போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் இருக்கிறப்ப என்ன செய்யுதுன்னா காற்று அடிக்கிற அதிகமான சத்தத்தினால நம்ம காதெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிருது.
அது மட்டும் இல்லாமல் உயரம் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறனால நமக்கு வந்து காதெல்லாம் அடைக்க செய்யுது. மலையோட அப்படியே பின்பகுதி வரும் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே நடுமலையில் வந்து அந்த ரோடு அமைச்சிருக்கிறது. இயற்கையோடு இணைந்து இறைவனை தரிசனம் பண்ணுறது ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக இருக்கும். ஆனால் வெயில் தான் ஜாஸ்தியாக இருக்குது. காலையிலனா கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கும். ஆனால் நமக்கு வந்து ரெண்டு மணி வரலும் கடை திறந்துருக்குன்னு சொன்னாங்க. காருன்னா வந்து கீழே டிக்கெட்டு என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு தான் நம்ம மேலே வரணும். ஒரு காருக்கு வந்து பத்து ரூபாய் டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. மேலே குடிகொண்டிருக்கும் சிவபெருமான் வந்து
அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுக்குறாரு.
வந்து அருள் பாலிச்சிட்ருக்காரு. அந்த அற்புதமான காட்சியை பார்க்குறதுக்கு தான் நம்மளும் போயிட்டுருக்குறோம். ரொம்ப அருமையான ஒரு அனுபவம் வந்து நமக்கு கிடைக்க போகுது. சிவபெருமானை பார்க்குறது வந்து அவ்வளோ ஒரு எளிதான காரியமும் கிடையாது. எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த மலையை பார்க்குறப்ப எப்படியாலும் சிவபெருமானை வணங்கணும்னு நினச்சோம். ஆனால் இவ்வளோ வருடங்கள் கழித்து திடீர்னு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடச்சிது சிவபெருமானை வந்து வணங்குறதுக்கு. மலையே வந்து ஒரு அற்புதமான ஒரு சக்தி கொண்டதான் நம்ம மேலே வந்தாச்சு. அங்கே வந்து பக்தர்களை இறக்கி விட்டு அவங்க சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ தான் உள்ளே போகிறோம். ஆலயம் வந்து நடை இரண்டு மணி வரலுமே திறந்துருப்பாங்க. ஒரு நபருக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா நம்ம டிக்கெட்டு வாங்கிக்கணும். வாங்கிட்டு நம்ம வரிசையில் நின்றோம்னா மூலவரான அர்த்தநாரீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு மற்றும் அங்கே இருக்கிற எல்லா சன்னதிகளையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு திருத்தலம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு சன்னதிக்குள்ளேயும் என்னென்ன கடவுள்கள் இருக்காங்க, அவங்களுடைய தல வரலாறு என்ன அப்படின்ற விவரத்தை பார்க்கலாம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வந்து உள்ள ராஜகோபுரமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். படியில் ஏறி போய் தான் நம்ம இறைவனை தரிசனம் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து உயரமான மலைப்பகுதியில் ஏறி மறுபடியும் ராஜகோபுரத்தில் நுழைந்து கீழே படி வழியாக வந்து கீழே இறங்கி இறைவனை வந்து நம்ம தரிசனம் பண்ணுற மாதிரி வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்தது. இப்போ ஆலயத்தோட தல வரலாறு என்னன்றதை பார்ப்போம். ஆலயத்தில் குடிகொண்டு இருக்கும் நம் சிவபெருமான் அர்த்த நாரீஸ்வரராக வந்து நமக்கு பக்தர்கள் காட்சி கொடுக்குறாங்க. இங்கே வந்து அம்பாளுக்கு வந்து தனியாக சன்னதி கிடையாது. சிவபெருமானையும் சக்தி தேவியும் ஒரு சேர வணங்குற ஒரே இடம் வந்து நம்ம திருச்செங்கோட்டில் இருக்க அர்த்தநாரீஸ்வரர் தான். சிவபெருமானோட தன் உடலில் பகுதி பாகத்தை வந்து சக்தி தேவி கொடுத்துருக்கிறாரு, அம்பாளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்க இருவரையுமே நம்ம ஒரு சேர வந்து வணங்கி அவங்களுடைய அருளை பெறதான் இந்த ஆலயத்தோட ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம பார்க்குற இந்த சன்னதி பார்த்திங்கன்னா நாகேஸ்வரரை வந்து இங்கே பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிக்கிறாரு. முன்னாடி வந்து நந்தி பெருமான் இருக்காங்க. நாகேஸ்வரரோட கோபுரம் பார்த்திங்கன்னா இருந்து அமிர்தத்தை கடைஞ்சி எடுக்கிற அந்த காட்சியை வந்து அற்புதமாக வந்து செதுக்கியிருக்காங்க. பார்க்குறப்பே ஒரு புராண வரலாறை பார்த்த மாதிரி இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த மண்டபம் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமான மண்டபம். கீழே வந்து ஒரு பெரிய பாறையில் வந்து ஆமையோட உருவத்தை செதுக்கி அதற்கு மேலே வந்து மண்டபம் எழுப்பியிருக்கிறாங்க. இந்த மண்டபத்துக்கே ஆமை மண்டபம்னு சொல்லிட்டு பேர்.
பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. முன்னாடி ஆமையோட தலையும் அப்படியே நம்ம சுற்றி வரப்ப எவ்வளோ பெரிய உருவம் வந்து ஆமை இருக்கும், அதனோட அமைப்பு அவ்வளோ சிறப்பாக வந்து அவங்க வந்து செதுக்கியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமாகவும் ஆச்சரியமாகவும் ரொம்ப புகழ் வாய்ந்த அந்த ஆமை மண்டபத்தை பார்க்கறது நமக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து அவங்க சிற்பக்கலையை வந்து அமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆமை மண்டபத்தோட முன்னாடி நின்று பார்த்தோம்னா நம்ம சிவபெருமானோட கருவறை வந்து ஒன்பது துவாரங்கள்லேருந்து பார்க்குற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. சிவாலயங்கள்லையுமே வந்து ஒன்பது துவாரம் வழியாக வந்து சிவபெருமானை வணங்குறது ரொம்ப வந்து சிறப்பாகவும் விசேஷமாகவும் இருக்கும். இந்த ஊருக்கு வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து வேத காலத்தில் வந்து தனியாக ஒரு பெயர் இருந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்கொடி மாட செங்குன்றூர் அப்படின்னு சொல்லி தான் அழைச்சிருக்காங்க. தேவார பாடல்லையும் சிலப்பதிகாரத்துலையும் இந்த மாதிரி நூல்களில் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அப்படின்ற ஒரு குறிப்புக்கு பதிலாக வந்து திருக்கொடி மாட செங்குன்றூர் அப்படின்ற ஒரு குறிப்புகளை வந்து நம்ம பார்க்க முடியும். அதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் வந்து செங்கோடு அப்படின்னு சொல்லிட்டு தான் திருச்செங்கோடை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆலயத்தோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு முன்னாடி பெரிய ஒரு விளக்கு தூணு, நாற்பது கால் மண்டபம், ஊஞ்சல் மண்டபம்னு சொல்லிட்டு வந்து வித்தியாசமாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த ஆலயத்தில் வந்து ஐந்து துணை கோவில்களும் உள்ளே அமைச்சிருக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த சிற்பம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து இந்த பகுதியை ஆண்ட அரசர்களோ மன்னர்களும் இந்த பகுதியில் உள்ள மக்கள்களும் அவங்க வணங்கப்பட்ட இறைவன்களோட திரு உருவங்களை வந்து அழகாக பொறித்து அவங்கள வந்து இறை வழிபாட்டில் வந்து வணங்கியிருக்கிறாங்க.
இறை
ஒவ்வொரு கற்தூண்களையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக நம்ம சிவபெருமானோட லிங்க திருமேனி வந்து பொறித்திருக்கிறாங்க. சிவபெருமான் வந்து உருவமாகவும் அருவமாகவும் இந்த ஆலயத்தில் குடிகொண்டு வரும் பக்தர்களுக்கு வந்து அருள் வழங்குறத வந்து ரொம்ப கண்கூடாவே நம்ம பார்த்து உணர முடியுது. ஆலயத்திலே வந்து முருகப்பெருமானுக்கும் சன்னதி வந்து அமைந்துள்ளது. இங்கே இருக்கிற முருகப்பெருமானோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டு வேலவன். செங்கோட்டு வேலவனுக்கு வந்து ஒரு தனி சிறப்பு இருக்குது. நம்ம போகிறப்ப வந்து சந்நிதி மூடி இருந்ததுனால நம்ம இறைவனை வந்து பார்த்து வணங்க முடியல. முன்னாடியே வந்து அருணகிரி சுவாமிகளுக்கு தனியாக சன்னதி இருந்தது. அருணகிரிநாத சுவாமிகளை வணங்கிட்டு குடிகொண்டு இருக்கும் செங்கோட்டு வேலவனுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா போகர் சித்தர் வடித்த முருகனுடைய திருமேனிகளில் வந்து ஒன்று வந்து இங்கே அமைந்துள்ளதாக வந்து சொல்லப்படுது. அருணகிரி சுவாமிகள் வந்து செங்கோட்டு வேலவரை திருப்புகழ்லையும் கந்தர் அனுபூதியிலையும் கந்தர் அலங்காரம் இப்படி அவருடைய பாடல்கள் எல்லாத்துலேயுமே பாடியிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெருமான் ஆலயத்துக்குள்ளே வந்து சிற்பக்கலைகள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், கல்லுலே வந்து அப்படியே சங்கிலி தொடர் சங்கிலி போல் செஞ்சுருப்பாங்க. முருகப்பெருமானுக்கும் தனியாக வந்து கொடிமரம் இருக்குது. கொடிமரத்து பக்கத்துலேயே வந்து முருகப்பெருமானுக்கு வேண்டிய அவருடைய வாகனமான சேவலே வந்து நேர்த்திக்கடனுக்கு வந்து செலுத்தியிருக்காங்க. உள்ளே வந்து சேவல் இருக்குது. சந்நிதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலபைரவருக்கு வந்து தனியாக ஒரு சந்நிதி வச்சுருக்காங்க. சிவாலயங்கள் எல்லாத்துலேயுமே காலபைரவருக்குன்னு ஒரு சந்நிதி இருக்கும். அதுக்கடுத்த ஒரு சந்நிதி பார்த்தீங்கன்னா அருள்மிகு சங்கமேஸ்வரர் ஒரு சந்நிதி இருக்குது. அவங்களே நம்ம வணங்கிட்டு அதுக்கடுத்தது வந்து பிரம்மாண்டமான ஒரு ஆதிசேஷன் சந்நிதி இருக்குது. ஆதிசேஷன் வந்து புடைப்பு சிற்பமாக வந்து அங்கே வச்சுருப்பாங்க. பார்க்குறக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கார். அவரையும் பார்த்து நம்ம வணங்கிட்டு கோவிலோட தல விருட்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலுப்ப மரம். இலுப்ப மரத்துக்கு அடியிலையும் ஒரு சிவபெருமான் இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காசி சரசரலிங்கம் சிவபெருமான் இருப்பாங்க, லிங்க திருமேனியோட. இங்கே வந்து தல விருட்சம் இந்த ஆலயத்துக்கு இலுப்ப மரமும் இருக்குது, வன்னி மரமும் இருக்குது. ஆனால் இலுப்ப மரம் வந்து ரொம்ப பழமை வாய்ந்ததாக. உள்ளே வந்து அவங்க வேண்டுதலுக்கு நிறைய மஞ்சள் கயிறு திருமணத்திற்காண்டி வேண்டுறது, குழந்தை வரத்துக்காண்டி வேண்டுறது, அதுக்கு எல்லாமே கயிறுகளும் தொட்டில்களும் நிறையா கட்டியிருக்காங்க. அதுக்கு அடியிலையும் ஒரு பெருமானோட லிங்க திருமேனியும் வச்சுருக்காங்க, பூஜித்துட்ருக்காங்க. நம்மளும் அவங்களையும் வணங்கிட்டு அதுக்கு அடுத்த சன்னதி என்னன்னு பார்த்தீங்கன்னா கைலாய சன்ன சிவபெருமானோட லிங்க திருமேனியில் ஒரு சன்னதி இருக்குது. அவங்களையும் நம்ம வணங்கிட்டு ஆலயத்தை சுற்றி வர்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பகவானுக்கும் உள்ளே வந்து சன்னதி அமைச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதிகேசவ பெருமாள் சந்நிதி தான் இருக்குது. அவங்களோட ஸ்ரீதேவி பூமி தேவியோட ஆதிகேசவ பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுத்துட்ருக்காரு. இங்கே வந்து தீர்த்தம் வந்து வழங்கப்படுறாங்க. கருட பகவான் இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் இருக்காங்க. அவங்களையும் நம்ம வழிபட்டு பெருமாள் கோவிலுக்கு முன்னாடியும் சன்னதிக்கு முன்னாடி ஒரு கொடிமரம் இருக்குது. கொடிமரத்தையும் பார்த்து நம்ம வணங்கிட்டு அதுக்கடுத்து கோவிலோட வெளிச்சுற்று பிரகாரத்தில் உள்ள எல்லா இறைவன்களையும் நம்ம வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சிவபெருமானை வந்து வழிபட உள்ள கிளம்பியாச்சு. வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் வந்து நடந்துட்டு இருந்தனால பக்தர்கள் எல்லாமே வரிசையில் காத்திருந்தாங்க. பொது தரிசனம் இருக்குது. சிறப்பு தரிசனம் வந்து ஒரு நபருக்கு இருபத்தஞ்சி ரூபாய் டிக்கெட்டு வாங்கிட்டு நம்ம லைனில் போக ஆரம்பித்தாச்சு. சிவபெருமானோட அந்த காட்சியை பார்க்கறதுக்கு வந்து நமக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சியாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதே மாதிரி தான் மூலவர் வந்து இருந்தாங்க. அவங்கள நல்லா பார்த்து நம்ம வணங்கிட்டு அவங்களுக்கு பக்கத்துலேயே வந்து உற்சவரும் இருந்தார். உற்சவரையும் பார்த்து நம்ம வணங்கியாச்சு. உள்ளே வந்து லிங்க திருமேனி இல்லாமல் அற்புதமான அர்த்தநாரீஸ்வரராக வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுத்துட்டு இருந்தார். ஆலயத்தில் வந்து குடிகொண்டு இருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் வந்து மேற்கு நோக்கி தான் பக்தர்களுக்கு வந்து அருள்பாலிச்சிட்ருக்காரு. அவருடைய சன்னதிக்கு முன்னாடி வந்து வாசல் வந்து இல்லாமல் இருக்குது. தரிசனத்துக்கு வர்றவங்க ஒரு வழியிலையும், இருபத்தஞ்சி ரூபாய் டிக்கெட் வாங்கி வர்றவங்க ஒரு வழியிலையும் போய் இறைவனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். உமையப்பர் மண்டபத்துக்கு முன்னாடியே ஒன்பது துவார வழியாகவும் இறைவனை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இங்கே குடிகொண்டு இருக்கும் அம்பாள் வந்து சிவனோட சேர்ந்து இருக்கனால அவங்களுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகம் பிரியாள் அப்படின்ற நாமத்தோட அம்பாள் வந்து இங்கே காட்சி கொடுக்குறாங்க. ஆலயத்தோட தீர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவ தீர்த்தம் வந்து இங்கே வந்து வழங்கப்படுது. கோவிலோட ராஜகோபுரம் வந்து எண்பத்தி நாலு புள்ளி ஐந்து அடி உயரத்தில் வந்து ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரமாக ரொம்ப கம்பீரமாக நின்று கொண்டிருக்குது. தெற்கு வந்து ஒரு சிறிய கோபுரம் இருக்குது. அந்த கோபுரத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அறுபத்தி மூணு நாயன்மார்களோட திருவுருவச் சிலைகள் வந்து அமைச்சு அவங்களுக்கு சிறப்பு செய்து பூஜைகளும் சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்திலே வந்து சப்த மாதாக்கள் வந்து இருக்காங்க. அவங்கள வழிபடுறதும் அவ்வளோ ஒரு சிறப்பு, அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த சப்த மாதாக்களையும் நம்ம வழிபட்டுட்டு அவங்களுக்கு பக்கத்திலே வந்து குபேர சக்தி இருந்தாங்க, அவங்களையும் வழிபட்டுட்டு திருச்செங்கோட்டில் அமைஞ்சிருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறையா செய்திகளும் நிறையா சந்நிதிகளும் நிறையா அற்புதங்களும் நிறையா சிறப்புகளுமே இருக்குது. மூன்று பெரிய சந்நிதிகள், மூன்று கொடிமரங்கள், இரண்டு தல விருட்சம், ஒரு தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஆலயத்தில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கணபதி இருந்தாங்க. நரி கணபதி சன்னதி இருக்குது. தென்மேற்கு பகுதியில் வந்து வெள்ளை நிற லிங்கத்துடன் நாகேஸ்வரர் சந்நிதியும், தென்புறத்தில் வந்து ஆதிகேசவ பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் ஒரு சன்னதியும் அமைஞ்சிருக்கு. அறுபத்தி மூணு நாயன்மார்களை நால்வரோட சன்னதியும் இங்கே தனியாக வந்து அமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா முக்கூட்டு விநாயகர் சன்னதி இருந்தது. அவங்களே பார்த்து நம்ம வணங்கியாச்சு. ஆலயத்தை வந்து சுற்றி ஒவ்வொரு தெய்வங்களையும் நம்ம வழிபட்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஏர்லியாக காலையிலே போனோம்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், திருப்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.